தமிழக அரசு பதவியேற்று 5ஆம் ஆண்டு துவக்கத்தை முன்னிட்டு மாநகராட்சி மேயர் ஜெகன் இனிப்பு வழங்கி கொண்டாட்டம். கடந்த 2021இல் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் மக்களின் அமோக ஆதரவுடன் திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் மே மாதம் 7ஆம் தேதி தமிழக முதலமைச்சராக பதவியேற்றார். பதவியேற்று 5ஆம் ஆண்டு துவக்கம் தமிழகம் முழுவதும் இன்று கொண்டாடப்பட்டு வருகிறது. அதனை முன்னிட்டு தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் புதிய பேருந்து நிலையத்தில் பட்டாசு வெடித்து அங்கு இருந்த பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினார். அதன் பின்பு மேயர் ஜெகன் புதிய பேருந்து நிலையத்தில் இருந்த நரிக்குறவர்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். இப்போது தங்களுக்கு வீடு விரைவாக வழங்க வேண்டும் என்று நரிக்குறவர்கள் மேயர் ஜெகனிடம் கோரிக்கை வைத்தனர். நரிக்குறவர்களுக்கு ஏற்கனவே பேரூரணி அருகே நரிக்குறவர்களுக்கு இடம் வழங்கப்பட்டுள்ளது. அந்த இடத்தில் எங்களுக்கு வீடு கட்டி தருமாறு மேயர் ஜெகனிடம் கோரிக்கை வைத்தனர். அதற்கு மேயர் ஜெகன் வீடு கட்டி தருவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும், அதற்கான பணிகள் விரைவில் துவங்கப்படும் என்று மேயர் ஜெகன் உறுதியளித்தார். நீங்கள் வீட்டிலிருந்து நேராக எங்கு தொழில் செய்ய செல்கிறீர்களோ அங்கு தொழில் செய்துவிட்டு மழை வெயிலில் பாதிக்கப்படாமல் வீட்டிற்கு சென்று தங்க வேண்டும் என்று மேயர் ஜெகன் நரிக்குறவர்களிடம் கூறினார். அப்போது தங்களுக்கு இன்று சாப்பாடு மட்டும் உதவ வேண்டும் என்று நரிக்குறவர்கள் மேயர் ஜெகனிடம் கோரிக்கை வைத்தனர். உடனடியாக மேயர் ஜெகன் புதிய பேருந்து நிலையத்தில் இருக்கும் நரிக்குறவர்கள் அனைவருக்கும் அரிசி வழங்க உடனடியாக நடவடிக்கை மேற்கொண்டார். அதுபோல உணவு அருந்துவதற்கான ஏற்பாடும் உடனடியாக செய்து கொடுத்த மேயர் ஜெகனுக்கு நரிக்குறவர்கள் நன்றி தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் திமுக மாநகர துணை செயலாளர் கீதா முருகேசன், சுரேஷ்குமார், பகுதி செயலாளர் சுரேஷ்குமார், வட்ட செயலாளர்கள் ரவீந்திரன், முனியசாமி, ராஜா, மணி, முன்னாள் மாமன்ற உறுப்பினர் பெரியசாமி மற்றும் திமுகவினர், பொதுமக்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
ஏற்பாடு பண்ணாமல் இருக்கீங்க இன்னும். வேற என்ன வேணும்? சாப்பாடு வேணும். சாப்பாடு வேணுமா? சாப்பாடு கொடுத்து விட்றேன். எத்தனை வேணும்? என்னப்பா?
Rupees 100 received on PhonePe.
ஒரு அரிசி எப்படி அளந்து கொடுக்க முடியும்? சாப்பாடு நல்லா நிம்மதியாக சாப்பிடுங்க. வேணாமா, அந்த சாப்பாடு வேணாமா? சரி, எத்தனை குடும்பம் இருக்கு?
தளபதி புகழ், தளபதி புகழ், தளபதி புகழ், தளபதி புகழ், தளபதி புகழ். தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி புகழ், தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி புகழ், தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி புகழ், தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி புகழ்.
சரித்திர ஆட்சியின் ஐந்தாவது ஆண்டு துவக்கம்.
சாரி.
சாதனை சரித்திர ஆட்சி ஐந்தாவது ஆண்டு துவக்கம்.
தொடருங்க.
தளபதியின் புகழ், தமிழக முதல்வர் தளபதியின் புகழ், தமிழக முதல்வர் தளபதியின் புகழ்.